nayanthara பண்ற சமையல், விக்னேஷ் சிவன் பண்ற சேட்டை, இப்படி எல்லாமா இருப்பாங்க? நானும் ரவுடிதான் படத்துல பணியாற்றினப்போ நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலிக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. 2 மகன்களை வாடகை தாய் மூலமா பெத்துக்கிட்ட nayanthara இப்பவும் நடிப்புல ரொம்பவே பிஸியா இருக்காங்க. இந்த நிலையில nayanthara செய்யக்கூடிய சமையலை வச்சு விக்னேஷ் சிவன் செய்யக்கூடிய செயலை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாமா? சிம்பு, பிரபுதேவா இவங்களை காதலிக்க ஆரம்பிச்சு பின்னாடி பிரேக்கப் பண்ணவங்க தான் nayanthara. இனி காலம் முழுக்க சிங்கிளா தான் இருப்பாங்களோ அப்படின்னு நிறைய பேரு நினைச்சாங்க. ஆனா நானும் ரவுடிதான் படத்துல நடிச்சப்போ அதோட இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலிச்சாங்க. 2 பேரும் காதலிக்கிறப்போ ஒரே வீட்டுல 5 வருஷங்கள் வரைக்கும் லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. அப்படி இருந்தது அவங்களுக்குள்ளான புரிதலை மேலும் வலுப்படுத்துச்சு. இந்த ரிலேஷன்ஷிப்பை கல்யாணத்துக்கு கொண்டு போனா நீடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்த பின்னாடி கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மகாபலிபுரத்துல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த கல்யாணத்துல பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான்ல ஆரம்பிச்சு கோலிவுட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரைக்கும் ஏராளமானவங்க கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க அனாதை குழந்தைகளுக்கு அந்த தம்பதி அன்னைக்கு தினம் உணவும் வழங்குச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கல்யாணமான கையோட வாடகை தாய் மூலமா 2 ஆண் குழந்தைகளை பெத்தெடுத்தாங்க nayanthara. அது அப்போதைக்கு பெரிய சர்ச்சையாவும் மாறுச்சு. அதுக்கு பின்னாடி அதிகாரிகள் விசாரணை நடத்தி எந்த விதிமீறலும் இல்ல அப்படிங்கறத உறுதி செஞ்சதுக்கு பின்னாடிதான் அது அடங்குச்சு. 2 மகன்களையும் கண்ணும் கருத்துமா பாத்துட்டு வராங்க nayanthara. அவங்களுக்கு விக்னேஷ் சிவனும் சப்போர்ட் பண்ணிட்டு வராரு. கல்யாணமாகி குழந்தை பெத்துக்கிட்டதால நடிப்புல இருந்து விலகிடுவாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க nayanthara. அவங்க கையில இப்போ டாக்ஸிக், மண்ணாங்கட்டி, சிரஞ்சீவி கூட ஒரு படம் இந்த மாதிரியானது கைவசம் இருக்கு. இந்த நிலையில அவங்க செய்யக்கூடிய சமையல் பத்தியும் விக்னேஷ் சிவன் செய்யக்கூடிய செயல் பத்தியும் நடன அமைப்பாளரும் இயக்குனருமான சதீஷ் பேசியிருக்கக்கூடிய விஷயம் ட்ரெண்ட் ஆயிருக்கு. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில nayanthara செய்யக்கூடிய ரசம் ரொம்பவே ஸ்பெஷலானது. அவங்க ரசம் வச்சு அதுல மீனை போட்டா அந்த மீனுக்கே உயிர் வந்துரும். ஏன்னா அந்த ரசம் அப்படி இருக்கும். வீட்ல இருந்து சமைச்சு nayanthara எதை கொண்டு வந்தாலும் விக்னேஷ் சிவனும் நயன் கொண்டு வந்த உணவுப் பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து போட்டு அதுல ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அது பயங்கர டேஸ்டா இருக்கும். நெய் ரோஸ்டும் தேங்காய் சட்னியும் கொண்டு வந்தா அந்த ரோஸ்ட்ல சட்னியை ஊத்தி அதுல சர்க்கரையை போட்டுருவாரு. அதை கலந்து நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாரு. இப்படி அவங்க கொண்டு வந்த சாப்பாடை வச்சே இவரு புதுவிதமா ஒரு சாப்பாடை செஞ்சிருவாரு அப்படின்னு சொன்னாரு. விக்னேஷ் சிவன் இப்போ LIK படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. அதுல பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவா நடிச்சிருக்காரு. இந்த படம் டிசம்பர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது.